Hi friends, welcome to Abiakil channel. இன்றைக்கி நாம் இங்கே வந்திருக்கோம் பாருங்க, ஏற்காடுக்கு வந்திருக்கோங்க. ஏற்காடு மலையில் பாருங்கள், மேகமெல்லாம் எப்படி காற்றுல பறந்து போயிட்டுருக்குன்னு. இப்போ நாங்கள் மலை மேலே வந்திருக்கோங்க. ரோப் கார் மூலிமா வந்து இந்த வியூ பாயிண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்ருக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குதுங்க. சூப்பராக இருக்குங்க கிளைமேட்டு. வெயிலும் அடிக்குதுங்க, சில்லுன்னு காற்றும் அடிச்சிட்ருக்குங்க. பாருங்க, சின்ன சின்ன மாடு எல்லாம் தண்ணி வச்சிட்ருக்காங்க. இப்போ நம்ம இங்கிருந்து கீழே இறங்கணுன்னா இந்த ஜீப் வழியாக போய்க்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ மழை எல்லாம் நல்லா இருக்குது. சிலு சிலுன்னு காற்றடிக்குதுங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அழகாக இருக்குது பாருங்க. இந்த ரோப் கார் மூலியமாக தான், இந்த ரோப் சேர் மூலியமாக தாங்க மேலே வந்தோம். நல்லா இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் வந்து ஒரு டைம் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இது எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். அட்வென்ச்சர் கேம் எல்லாம் நிறையா இருக்குங்க. சூப்பராக இருக்குதுங்க. Bye friends, thank you for watching. Please subscribe my channel.